சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள 24 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸிற்கு முழுமையான ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவை நாங்கள் மீட்டெடுப்போம், எங்களது தலைமையின் கீழ் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் என்பதையும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பேசியிருந்தார். அதை பலரும் விமர்சனம் செய்திருந்தார்கள். ஓபிஎஸ்ஸால் அது சாத்தியம் கிடையாது என்று பலரும் பேசியிருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பும் தேர்தல் ஆணைய உத்தரவும் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் மிக முக்கியமான எம்எல்ஏக்களும் தென் மாவட்ட நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக தற்பொழுது களத்தில் இறங்கியுள்ளார்கள். இன்று வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாததற்கு இதுதான் காரணம். எந்த ஒரு தொகுதிக்கு சென்றாலும் அவரை வரவேற்பதற்கு அப்பகுதியில் உள்ள எம்எல்ஏக்களோ நிர்வாகிகளோ வரமாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டுதான் தற்பொழுது வரை சுற்றுப்பயணத்தை தவிர்த்து வருகிறார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயம் ஏப்ரல் மாதத்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கு என்ன மரியாதை கொடுக்கப்படுமோ அதே மரியாதை ஓபிஎஸ்ஸிற்கு கொடுக்கப்படும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் அதிமுகவின் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருப்பதால் ராஜ மரியாதையுடன் ஓபிஎஸ் அவர்களை தொகுதி மக்கள் வரவேற்பார்கள் என்றும் அதிமுகவின் நிர்வாகிகள் வரவேற்பார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸை போலவே செங்கோட்டையனையும் ஒதுக்கிவிட்டால் முழுமையாக அதிமுகவை கைப்பற்றிவிடலாம் என்று எடப்பாடி திட்டம் போட்டிருந்தார். ஆனால் அது அவருக்கு கைகூடவில்லை. மாஜி அமைச்சர்கள் பலரும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்பட்டதன் காரணமாக அந்த முடிவிலிருந்து மாற்றிவிட்டார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களால் நிச்சயம் விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்களை நிச்சயம் நாம் மிக மிக முக்கிய பதவியில் பார்க்கத்தான் போகிறோம். சட்டசபை தேர்தல் ஓபிஎஸ் அவர்களது மூலமாக வேட்பாளர்களை களத்தில் இறக்கி வெற்றியடைய வைக்கப் போகிறார்கள் என்ற தகவல் அரசியல் வட்டாரத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளரிடம் இருந்து நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது சரியா அல்லது எடப்பாடியே சிறப்பான ஆளுமையான திறமையான பொதுச் செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், எடப்பாடி மீண்டும் அதிமுகவில் வந்தால் குழப்பம்தான், ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வந்தால் குழப்பம்தான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை கூறுங்கள்.